Welcome to my channel, it's me Lalitha. இன்றைக்கி Egg omlette pulao செய்யலாமா? வாங்க. இதுதான் Egg omlette pulao. நான் எப்படி செஞ்சேன்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு வந்து பூண்டு, பச்சை மிளகாய் 3, இஞ்சி எடுத்து வச்சுருக்கேன். இதெல்லாம் அரைக்கணும். ஒரு வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். இதில் பாதி வெங்காயம் தான் போட்டு அரைக்க போகிறேன். மீதி வெங்காயம் புலாவில் தாளிக்கும் போது யூஸ் பண்ணலாம், அது காமிக்கிறேன். கொத்தமல்லியும் புதினாவும் ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேன். அரிசி வந்து 1.25 அழாக்கு போட்டு அதை வந்து வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அது ஒரு 20 மினிட்ஸ் ஊறட்டும். இப்போ அரைக்க வேண்டியதெல்லாம் அரைச்சிடலாம். பூண்டு வந்து இந்த அளவுக்கு எடுத்திருக்கேன், ஒரு 10 பூண்டு கிட்ட இருக்கும். இஞ்சியும் ஒரு 1.5 இன்ச்சு, 3 பச்சை மிளகா காரத்துக்கு. வெங்காயம் பாதி வெங்காயம் கட் பண்ணி போட்டிருக்கேன். கொத்தமல்லி புதினா ரெண்டும் சேர்த்து அதில் சேர்த்துருக்கேன். இப்போ இதை வந்து அரைச்சிக்கலாம். இது அரைச்சாச்சு, இது அப்படியே இருக்கட்டும். வெங்காயம் அதில் ஏற்கனவே பாதி வெங்காயம் இருந்தது, இன்னொரு வெங்காயமும் கட் பண்ணிக்கிறேன். மொத்தம் 1.5 வெங்காயம் இதில் ஸ்லைஸ் போட்டிருக்கேன். ஸ்பைசஸ், ஹோல் ஸ்பைசஸ் எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். பட்டை, லவங்கம், ஏலக்காய், கல்பாசி, பிரியாணி இலை, ஸ்டார் அனீஸ் எல்லாம் எடுத்திருக்கேன். இது கூட ஒரு ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். இப்போது ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன். இதில் எண்ணெய், நெய் வந்து ஒரு ஸ்பூன் நான் விட்டுருக்கேன். நெய் கொஞ்சமாக இருந்ததுனால அது மட்டும் சேர்த்துருக்கேன். கூடவே 2-3 கரண்டி எண்ணெய் விட்டுக்கிறேன். நெய் 3 கரண்டி எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் சூடான உடனே ஸ்பைசஸ்லாம் சேர்த்துடலாம். 1.25 அழாக்கு தான் அரிசி போட்டிருக்கேன். அவ்வளோதான் செய்ய போகிறேன் நான். அதுக்கு இந்த எண்ணெய் போதுமாக இருக்கும். கொஞ்சம் எண்ணெய் நல்லா போட்டால் தான் புலாவ் பிரியாணின்னா நல்லாயிருக்கும். இப்போ எண்ணெய் கொஞ்சம் சூடான உடனே நான் ஸ்பைசஸ் ஆட் பண்ணிட்டேன். ரொம்ப கொதிக்க வச்சுட்டு ஸ்பைசஸ் போட வேண்டாம். கொஞ்சம் சூடாக இருக்கும் போதே போடும்போது அது அப்படியே அதிலேயே வறுபட்டு அந்த ஸ்மெல் வந்து அந்த எண்ணெயில் இறங்கும். இப்போ இந்த ஸ்பைசஸ் வந்து எண்ணெயில் நல்லா புரிஞ்சு வந்திருக்கு. இந்த ஸ்மெல் நல்லா வருது. அடுத்து இதில் வந்து வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். மீடியம் சைஸ் வெங்காயம் 2 வெங்காயம் ஸ்லைசஸ் பண்ணியிருக்கேன். அதை அதில் போட்டு அதையும் கொஞ்ச நேரம் எண்ணெயில் நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதங்கட்டும். அந்த ப்ரௌனிஷ் கலர் கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகி வரும். அந்த அளவுக்கு வதக்கிக்கலாம்.
வெங்காயம் கொஞ்சம் கொஞ்சம் அந்த வெந்து வந்திருக்கு பாருங்கள், அந்த கண்ணாடி பதம். இன்னும் கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகட்டும். அப்படி கொஞ்ச நேரம் அந்த மீடியம் ஃப்ளேமில் எண்ணெயில் வதங்கட்டும். பாருங்கள், கலர் சேஞ்ச் ஆகிருக்கு. நல்லா வதங்கிடுச்சு. இதில் அரைச்சி வச்சுருக்க அந்த மசாலா சேர்த்துடலாம். இஞ்சி பூண்டு, பச்சை மிளகா, கொத்தமல்லி, புதினா எல்லாம் சேர்த்து அரைச்சது அதை அதில் சேர்த்துடலாம். இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். அந்த எண்ணெயில் அந்த பச்சை வாசனை போகணும். அது வரைக்கும் மீடியம் ஃப்ளேமில் நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கி வந்திருக்கு. இதில் கொஞ்சம் மஞ்சள் பொடி சேர்த்துக்கிறேன். கூடவே உப்பு வந்து 1.25 ஸ்பூன் போட்டுக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம், கலந்து விட்டுடலாம். இதில் வந்து நான் தக்காளி சேர்க்கல, அதனால நான் தயிர் ஆட் பண்ண போகிறேன். நல்லா கலந்து விட்டாச்சு. திக்காக இருக்குது பாருங்கள். கொஞ்சம் லைட்டாக அந்த சைடெல்லாம் எண்ணெய் பிரியும். இதில் ஒரு 2.5 ஸ்பூன் தயிர் விட்டுக்கிறேன். தயிர் விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். 2.5 ஸ்பூன் சொன்னேன், 2.5 ஸ்பூன் போட்டிருக்கேன். இப்போ இந்த மசாலாலாம் கொஞ்சம் குக் ஆகட்டும். அதுக்கு நான் தண்ணி விட்டுக்கிறேன். அரிசி வந்து 1.25 அரிசி போட போகிறேன் இல்லையா, அதனால் 2 டம்ளர் விட்டுட்டு இன்னும் ஒரு 1/2 டம்ளர், 2.5 டம்ளர் தண்ணி விட்டுக்கிறேன்.
இது ரெண்டாவது டம்ளர், இன்னும் ஒரு அரை டம்ளர் தண்ணி. அந்த ரைஸ்க்கு ஏற்ற மாதிரி பார்த்துக்கலாம். அதனால் கொஞ்சம் நீங்கள் கம்மியாக நல்லா சீக்கிரம் வெந்துடும்னா கொஞ்சம் தண்ணி கம்மி பண்ணிக்கலாம். நான் வந்து 1.25க்கு 2.5 டம்ளர் போட்டிருக்கேன் தண்ணி. எங்கள் ரைஸ் வந்து கொஞ்சம் நின்று வேகுது, அதனால் இது வந்து கொதிக்கட்டும். தண்ணி இப்போ நல்லா கொதிச்சு வந்திருக்கு பாருங்கள். இப்போ ரைஸ் நான் அதில் போட்டுக்கிறேன். கொதி வந்ததுக்கப்புறம் ரைஸ் போட்டுக்கலாம். இது 20 மினிட்ஸ் ஊறினது. ஆர்டினரி வீட்டில் ஒயிட் ரைஸ் பண்ணுற அரிசி தான் போட்டிருக்கேன். பாஸ்மதி போட்டால் இன்னும் நல்லாயிருக்கும். அரிசி போட்டதுக்கப்புறம் கொஞ்சம் கலந்து விட்டுட்டு மூடிடலாம். கொதி வரட்டும். வந்ததுக்கப்புறம் அதில் வந்து முட்டையை விடணும். இப்போ இதில் எல்லாமே முடிஞ்சாச்சு. மசாலா, உப்பு எல்லாம் போட்டாச்சு, அரிசியும் போட்டாச்சு. இப்போது இதை மூடிடுறேன். இப்போ கொதி வந்துட்டுருக்கு. நல்லா கொதி வரட்டும். இப்போ பாருங்கள், கொதி வந்திருக்கு, எடுத்தாச்சு. இப்போது நான் இதில் வந்து 5 முட்டை விடுறேன். ஒரு ஒரு முட்டையாக உடச்சி கொஞ்சம் ஸ்லோ பண்ணிவிட்டு அதில் வந்து 5 முட்டையும் விட்டுக்கலாம். இது உடையாமல் விட்டால் நீங்கள் வந்து அதை குக்காகி வரும்போது அப்படியே அந்த முட்டை வந்து அழகாக குக்காயிருக்கும். அப்படியே அதோடு எடுத்து சர்வ் பண்ணலாம். இப்போ எல்லாம் 5 முட்டை போட்டாச்சு. இப்போ க்ளோஸ் பண்ணிவிட்டு ஃபுல் சிம்மில் வச்சுட்டு 10 மினிட்ஸ் அப்படியே விட்டுடலாம். நல்லா குக்காகி வரும். நான் ஃபுல்லாக ஸ்லோ பண்ணிட்டேன். ஃப்ளேம் கூட பாருங்கள் ரொம்ப கம்மியாக இருக்குது. 10 மினிட்ஸ் போதும். திறந்து பார்த்தீங்கன்னா நல்லா தலை தலைன்னு நல்லா வெந்து பாருங்கள், எக்கெல்லாம் நல்லா குக் ஆகிருக்கும். அப்படியே எடுக்க போது பாருங்கள், சூடாக இருக்குது. நான் சும்மா எடுத்து காமிக்கிறேன். இதை அப்படியே சர்வ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் ஆறினதுக்கப்புறம் எடுத்திங்கன்னா நல்லாயிருக்கும். இப்போ நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். ஆஃப் பண்ணிவிட்டு மூடி வச்சிடலாம் இன்னும் ஒரு 10 மினிட்ஸ்க்கு. அதுக்கப்புறம் எடுத்து சர்வ் பண்ணலாம்.
பார்க்கும்போதே சாப்பிட்ணுன்னு தோணும். செஞ்சு பாருங்கள். இந்த Egg omlette pulao ரொம்ப நல்லாயிருக்கும். உங்கள் கமெண்ட்ஸ் கொடுத்துருங்க. அப்படியே Subscribe பண்ணாதவங்க பண்ணிடுங்க. மீண்டும் என்னுடைய அடுத்த வீடியோவில் இன்னும் நல்ல ரெசிபியோட பார்க்கலாமா? Thank you for வாட்சிங். Take care. Have a good time.